எதிர்படுமே. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமுண தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளி சோதி மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரோ நீயும் என் புந்தி என்னாலோ பொருந்துகவே. உண்ணாமுலை உடனமர் அண்ணாமலையார் திருவடிகளை வணங்கி உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரோ அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனமருமே. அண்ணாமலை தொழுவார் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனோ அருமே. அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு இருக்கிற எல்லாருமே சேர்ந்து சொல்லணும். அண்ணாமலைக்கு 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 அரஹரா, திருவண்ணாமலைக்கு அரஹரா. எல்லாரும் எல்லாரும் குழந்தைகள் முதற்கொண்டு இங்கே இருக்கின்ற யாருக்கெல்லாம் உயிர் இருக்கிறதோ எல்லாருமே சொல்லலாம். உயிர் இல்லாதவங்க மட்டும் சொல்ல வேண்டாம். அண்ணாமலைக்கு அரஹரா, திருவண்ணாமலைக்கு அரஹரா, அண்ணாமலைக்கு அரஹரா, திருவண்ணாமலைக்கு அரஹரா, அண்ணாமலைக்கு அரஹரா, திருவண்ணாமலைக்கு அரஹரா, அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு. எல்லாரும் ஏதாவது சத்தமாக சொன்னாதானே எனக்கே கேட்க மாட்டேங்குது, அண்ணாமலையாருக்கு எப்படி கேட்கும்? அண்ணாமலைக்கு. எல்லாரும் வேற வேற ஸ்டேட்ல இருந்தெல்லாம் கூட வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு.
அரோகரா.
அந்த அண்ணாமலையின் திருவடியிலே இப்பொழுது அண்ணாமலையாருக்கு மூவகை வழிபாடு ஆனது ஆற்றப்படுகிறது. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திருத்தின் மேலா நிர்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடோ நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அம்மையப்பருக்கு இப்பொழுது ஐம்பெரும் புராணங்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் புராணங்கள் பாட இருக்கிறார்கள்.
ஏடுடைய நன்றோ ஆ.
பங்கையத்து அயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. சோதியே
ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள அனுப்புங்க. ஸ்லாட் நம்பர் தேவையில்லை, முதல்ல உள்ள அனுப்புங்க.
சோதியே சுடரே சூழொளி விளக்கித்தால் அதந்துவே. நான் அதுவும் சென்று விட்டது. இப்பொழுது எதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் எப்படி தீபம் எரிய போகிறது என்று அண்ணாமலையே காத்து கொண்டிருப்பது போல இங்கு இறைவனார் இங்கு திரு வெகு விமரிசையாக தீப ஒளி போல ஒளியானது பிரகாசமாக இருளை அகற்றுகின்றதோ அதுபோல் நமது வாழ்விலே இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் நீக்கி இன்பமே. திருவாசகம் திருவிசைப்பா. கற்றவர் விழுங்கோன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர எண்கள் குளிர்ந்தனவே. மண்ணுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய்கள புண்ணின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னை நட மடவாள் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவியருக்கு நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்றும் இன்பம் இருகும் இயல்பினால் உண்டு காதலித்துள்ளமும் உங்கிட மண்டுளாரடியார் அவர் மாண்புகள் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாரா நட்பும் கன்றாத விளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் அமுதீதர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி.